ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இழிவாக பேசிய இழிவாக பேசிய எடப்பாடியே மன்னிப்பு கேள், எடப்பாடியே மன்னிப்பு கேள். பேசாதே, பேசாதே, பொதுவெளியில் எடுப்ப பொதுவெளியில் இழிவாக, பொதுவெளியில் இழிவாக பேசாதே, பேசாதே, இழிவாக பேசாதே, இழிவாக பேசாதே.
காங்கிரஸ் வாழ்க வாழ்கவே.
காங்கிரசின் காமராஜரின் செல்ல பிள்ளைகள் நாங்கள், காமராஜரின் ரத்தங்கள் நாங்கள் போராடுகிறோம். எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக, காங்கிரஸ் தலைவர் வாழ்க. நாங்கள் கூட்டணி இருந்தால்தான் டிஎம்கே வெற்றி பெறும், நாங்கள் கூட்டணி வந்தால்தான் டிவிகே வெற்றி பெறும். காங்கிரஸ் வாழ்க. எங்கள் ரத்தம் துடிக்கிறது, ரத்தம் வெடிக்கிறது.